ஒரு மாணவரால் இந்த உலகத்தில் ஒரு விஷயத்தை திங்க் பண்ண முடியும். Energy conversion.
இரண்டு விஷயங்களை ஒரு தாய் கற்றுக் கொடுக்க முடியும். ஒன்று,
ஒரு நூறு விதமான ஆலோசனைகள், டிப்ஸ்.
உங்கள் குழந்தை யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த குழந்தைக்கு
உடம்புக்கும் பயிற்சி கொடுக்கணும், மனதுக்கும் பயிற்சி கொடுக்கணும், அறிவுக்கும் பயிற்சி கொடுக்கணும். வாழ்க வையகம். நண்பர்களே, ஹோம் ஸ்கூலிங் செய்து கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கு நூறு விதமான ஆலோசனைகள், டிப்ஸ். ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குதுங்க. யூனி ஃபைவ் SYLLABUS, ஐ நிலை கல்வி பாடத்திட்டம், ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இது எதுக்குன்னா ஹோம் ஸ்கூலிங் செய்து கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்காக. ஆமாங்க, ஒரு நூறு விதமான ஆலோசனைகள், டிப்ஸ். ஒரு ஐந்து நாள் வகுப்பு, தினமும் ஒரு மணி நேரம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த வகுப்பில் என்ன SYLLABUSன்னு கேட்டிங்கன்னா, கல்வி என்றால் என்ன, ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும், மாணவர்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும், பெற்றோர்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும், எதை மாணவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்க வேண்டும், ஹோம் ஸ்கூலிங் SYLLABUSனா என்ன, இப்படி வீட்டு வழி கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு ஐந்து நாள் அற்புதமான வகுப்புங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் சக்தி ஃபவுண்டேஷன் டாக்டர் மாதேஸ்வரன் அவர்கள். யூனி ஃபைவ் SYLLABUS ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. எல்லா பெற்றோர்களும் கலந்துக்குங்க. ஒரு அருமையான வகுப்பு. முடிஞ்சால் புரிஞ்சுக்கிற மாதிரி வயசு இருக்கிற மாணவர்களை கலந்துக்க சொல்லுங்க. ஆசிரியர்கள், டீச்சர்ஸ் எல்லாம் கலந்துக்கங்க. பல வருடமாக இந்த மாதிரி வகுப்புக்காக நான் காத்திருந்தேன். இந்த ஹோம் ஸ்கூலிங் அப்படிங்கிறது என்னன்னு பல பேர் தெரியாமல், புரியாமல் குழப்பத்தில் இருக்கிறனால அவர்களுக்கு புரிய வைப்பதற்கு ஒரு வகுப்பு. இந்த வகுப்பில் ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? அதாவதுங்க, ஒரு நூறு விதமான ஆலோசனைகள், விதவிதமாக கான்செப்ட்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் ஸ்பெஷல். அந்த நூற்றுல இப்போ சும்மா ஒரு சாம்பிளுக்கு சிம்பிளாக ஒரு பத்து பதினஞ்சு சொல்கிறேங்க.
இதை கேட்டுட்டு அவசியம் இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் டாக்டர் மாதேஸ்வரன். பல வருடமாக இந்த ஹோம் ஸ்கூலிங் சம்பந்தமாக ரிசர்ச் பண்ணி SYLLABUS தயார் செய்தவர். ஒரு அருமையான மனிதர். அவர்களுக்கு முதலில் நன்றி. இந்த ஹோம் ஸ்கூலிங் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு எப்படி பாடம் நடத்தணும்னு கேட்டிங்கன்னா, எந்த சூழலில், எந்த நேரத்தில், எந்த சுச்சுவேஷனில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தாங்க முதல் பாடம். இது நார்மலாக எந்த பள்ளியிலையும் சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. ஹோம் ஸ்கூலிங்னா நம்ம என்ன கற்றுக் கொடுக்கணும்னா, எந்த சூழ்நிலையில் எந்த நேரத்தில் ஒரு குழந்தை எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத ஆசிரியர் சொல்லித் தரணும். அடுத்தது பஞ்சபூதங்களுடைய தத்துவத்தை புரிய வைக்கணுங்க. பஞ்சபூதம்னா முதல்ல என்ன, அந்த பஞ்சபூதத்துடைய தத்துவம் என்ன, பஞ்சபூதத்தை உணர வைக்கணுங்க. இதுதாங்க ஹோம் ஸ்கூலிங். அடுத்தது Energy Conversion. ஒரு சக்தி இன்னொரு சக்தி எப்படி மாறுது, இது ரொம்ப முக்கியங்க. இது தெரிஞ்சாதான் ஒரு மாணவரால் இந்த உலகத்தில் ஒரு விஷயத்தை திங்க் பண்ண முடியும். Energy conversion. அப்புறமா முதல்ல குழந்தைக்கு எடுத்தோடனே ஏபிசிடி அப்படின்னு சொல்லி கொடுக்காம, நீ யார், அதாவது குழந்தை, ஒரு மாணவர், மாணவன் மாணவி, அவங்க யாருங்கிறத புரிய வைக்கணுங்க. ஒரு மாணவன் நீ யாரு, ஒரு மனிதன், ஆன்மா, இந்த மாதிரி நாம யாருன்னே தெரியாம எதுக்கு நிறைய கற்றுக்கணும்? அப்போ ஹோம் ஸ்கூலிங் SYLLABUS என்னன்னா, ஒரு குழந்தைய, ஒரு மாணவரை நீ யார் அப்படிங்கிறது சிலபஸ்ங்க. ஒரு அம்மா தன் குழந்தைக்கு என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்கணுங்க? இரண்டு விஷயங்க, ஒழுக்கமும் மொழியும். ஒரு குழந்தைக்கு கல்வி அப்படின்னு என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்கணுங்க? ரெண்டு விஷயம் முக்கியங்க. ஒன்று மொழி, தாய்மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும். ரெண்டு ஒழுக்கம். இது ரெண்டு தாங்க முதல்ல. அதுக்கப்புறம் தாங்க மற்றது எல்லாமே சயின்ஸ் எல்லாம். முதல் முதலில் ஒரு அம்மா அல்லது பெற்றோர் அல்லது ஆசிரியர் ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மொழியும் ஒழுக்கமும். அறிவு என்ற கண்ணை வைத்து அனுபவம் என்ற ஒளி மூலமாக பார்க்க வேண்டும். நல்லா கவனிங்க. அறிவு என்ற கண்ணை வைத்து அனுபவம் என்ற ஒளி மூலமாக பார்க்கும் பொழுதுதான் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியும். அறிவு மட்டும் இருந்து அனுபவம் இல்லாமல், அதாவது ஒளி இல்லாமல் பார்வை குருட்டு பார்வை. வெறும் அறிவு மட்டும் இருக்கும் ஒருவர் குருடர். அனுபவம் இருந்தால்தான் ஞானி. அப்போ ஒரு குழந்தைக்கு வெறும் அறிவை மட்டும் சொல்லிக் கொடுக்காம அனுபவத்தை கொடுப்பதுதான் கல்வி. ஆனால் இப்போ இப்பொழுது இருக்கிற கல்வியெல்லாம் வெறும் அறிவை மட்டும்தான் கொடுக்குது, அனுபவத்தை கொடுக்கலைங்க. அனுபவம் தான் கல்வி, அனுபவம் தான் ஒளி.
பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? நம்ம ஊர் தோப்பும் காகமும் சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயத்தை உங்கள் கல்வி சொல்லிக் கொடுத்துருமான்னு கேட்டிருக்காருங்க. எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. நல்லா கவனிங்க. நமது ஊரில் உள்ள தோப்பும் காக்கையும் சொல்லிக் கொடுக்காத விஷயத்தையா உன் கல்வி சொல்லிக் கொடுக்கும் அப்படின்னு கேட்பாருங்க. ஆமாங்க, நம்ம நார்மலாக இந்த ஊருக்குள்ளே சுற்றும் பொழுது கண்ணுக்கு முன்னால் என்னமெல்லாம் தெரியுதோ அதை கற்றுக்கிட்டாவே எஜுகேஷன் முடிஞ்சிருச்சுங்க. ஹோம் ஸ்கூலிங் அப்படிங்கிறது SYLLABUS இல்லைங்க, கான்செப்ட். குறிப்பாக ஹோம் ஸ்கூலிங்கில் அடல்ட் எஜுகேஷன், கொஞ்சம் பெரிய பசங்க ஆகிறாங்க, டீனேஜ் வயசுக்கு வந்த பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்க. எதையுமே சொல்லிக் கொடுக்காம நீ ஏன் அப்படி பண்ணுற, நீ ஏன் இப்படி பண்ணுற, இப்படி பண்ணாதுன்னு சொல்லும்போது அந்த குழந்தை கேட்காதுங்க. எனவே ஹோம் எஜுகேஷனில் அடல்ட் எஜுகேஷன் ரொம்ப முக்கியம் டீனேஜ் பசங்களுக்கு. அதே மாதிரி குழந்தைகளுக்கு மூன்று விதமான ஆக்டிவிட்டி கொடுக்கணுங்க. உடம்புக்கும் பயிற்சி கொடுக்கணும், மனதுக்கும் பயிற்சி கொடுக்கணும், அறிவுக்கும் பயிற்சி கொடுக்கணும். இதுதான் ஹோம் ஸ்கூலிங். ஆனால் சாதாரண பள்ளியில் என்ன பண்ணுறாங்கன்னா வெறும் பு புத்திக்கு மட்டும்தாங்க வேலை கொடுக்குறாங்க. ஆமாங்க, கேள்வி கேட்குறாங்க, பதில் சொன்னால் பிரில்லியன்ட். ஆமாம், அப்போ என்ன அர்த்தம்? புத்திக்கு மட்டும்தான் வேலை கொடுத்துருக்காங்க. மனதுக்கும் பயிற்சி, புத்திக்கும் பயிற்சி, உடலுக்கும் பயிற்சி, மூணும் சமமாக பயிற்சி கொடுத்தால்தான் கல்வி. ஹோம் ஸ்கூலிங்கில் மூன்றுக்கும் சமமாக பயிற்சிகள் கொடுக்கப்படும். குறிப்பாக கைகளுக்கு வேலை கொடுக்கும் பொழுதுதான் மனம் அடங்குங்க. கைகளுக்கு வேலை கொடுக்காத கல்வியில் மனம் அடங்காது. அப்போ கல்வியில அந்த குழந்தை கைக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கணுங்க. அப்பதான் மனம் அடங்கி அவர்கள் ஒழுக்கமாக இருப்பார்கள். அதே மாதிரி attention, ஏ அட்டென்ஷனாரு அப்படிங்கிறோம், focus பண்ணு அப்படிங்கிறோம், கான்சன்ட்ரேட் பண்ணு அப்படிங்கிறோம். ஆனால் அதை மூணு எப்படி செய்யறதுன்னு வரைக்கும் யாருமே சொல்லிக் கொடுத்ததே இல்லைங்க. நீங்களே பார்த்துருப்பீங்களா இல்லையா? கவனி அப்படிம்பாங்க. கவனிக்கிறதுனா என்னன்னு முதல்ல சொல்லிக் கொடுக்கணுங்க. கான்சன்ட்ரேட் பண்ணு. அப்போது attention, focus, கான்சன்ட்ரேஷன் இந்த வார்த்தையை சொன்னால் பத்தாதுங்க, குழந்தைக்கு அதை புரிய வைக்கணும். அப்படின்னா என்ன, அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்தா செய்வாங்கங்க. எனவே ஹோம் ஸ்கூலிங்கில் இந்த மூணையும் கற்றுக் கொடுப்பது தான் ஹோம் ஸ்கூலிங். பொதுவாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன் டூ த்ரீ ஃபோர் சொல்லி தராங்களா இல்லைங்களா? இது சாதாரண பள்ளி. ஹோம் ஸ்கூலில் ஜீரோலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஆமாங்க, யோசிச்சு பாருங்க. எப்போ ஒன்று அதுதான் ஆரம்பிக்கிறாங்க. சைபர் ஒன்று அப்படி தான் ஆரம்பிக்கணுங்க. இதுதான் மாற்றங்கள். அதே மாதிரி ஹோம் ஸ்கூலிங்கில் என்ன பண்ணணும்னா கார்னர் செட் பண்ணணும்.
ஹோம் ஸ்கூலிங்கில் நிறைய அந்த ரூம் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு கார்னர்லையும் மூளை, ஒவ்வொரு கார்னர்லையும் ஒரு பேர் வச்சுக்கணும். ஒரு கார்னரில் வந்து ஹெல்த் கார்னர், ஆரோக்கிய மூளை, அங்கே அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வச்சுருக்கணும். இன்னொரு கார்னரில் அனிமல் கார்னர், அங்கே விலங்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் வச்சுருக்கணும். இன்னொரு கார்னரில் பேர்ட்ஸ் கார்னர், பறவைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் உருவங்கள், புகைப்படங்கள் வச்சுருக்கணும். இப்படி ஸ்போர்ட்ஸ் கார்னர், நிறைய இங்கே என்னென்னமெல்லாம் கார்னர் இருக்கோ நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு கார்னர்லேயும் ஒரு சப்ஜெக்ட் வச்சுருக்கோம். அப்போ தான் அந்த குழந்தைகள் பார்த்து புரிஞ்சுக்குவாங்க. இப்படி ஒரு ஹோம் ஸ்கூலிங், வீட்டு வழி கல்வி செய்து கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த வகுப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. எனவே டாக்டர் மாதேஸ்வரன் அவர்கள் நடத்தும் யூனிஃபை SYLLABUS என்ற ஐநிலை கல்வி பாடத்திட்டத்தை ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு அடிக்கடி நடக்குங்க. எனவே தயவு செய்து ஒரு முறையாவது இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். கலந்துக்கிட்டீங்கன்னா ஹோம் ஸ்கூலிங் சம்பந்தமான ஒரு அடிப்படை புரிதல் ஏற்படுங்க. நீங்கள் தனித்தனியாக நிறைய கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்கிறத விட இந்த மாதிரி வகுப்புகள் அட்டன் பண்ணும் பொழுது உங்களுக்கு பல்வேறு விஷயங்கள் புரியும். எனவே நண்பர்களே, இது ஒரு ஆரம்பம் தாங்க. உடனே இந்த அஞ்சு நாள்லேயே SYLLABUS எல்லாம் கவர் பண்ண முடியாதுங்க. ஹோம் ஸ்கூலிங் அப்படிங்கிற டாப்பிக்கில் முதல் முதலில் நாம் ஐந்து நாள் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது ஒரு ஆரம்பம். இதுபோல் இனி அடிக்கடி விதவிதமான வகுப்புகள் ஏற்பாடு பண்ணுவாங்க ஹோம் ஸ்கூலிங்காக. எனவே ஹோம் ஸ்கூலிங் செய்யும் பெற்றோர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பை நமக்கு நடத்தி கொடுக்கும் டாக்டர் மாதேஸ்வரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
வணக்கம். பெரிய கல்வி நிறுவனங்களில் பயில்கிறார்கள், ஆனால் எதுவும் தெரியாமல் வருகிறார்கள். இன்னொரு பக்கம் சமுதாயம் மாறி இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் சமுதாயத்தில் மாற்றத்தை பார்க்கின்றோம். இந்த மாற்றம் என்பது வீட்டில் இருந்து ஆரம்பிக்கின்றது. ஒரு குழப்பம் இருக்கிறது. இந்த இரண்டாவது நாள் யூனிஃபை கல்வியில் மிக மிக முக்கியம், உங்கள் குழந்தை யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அந்த குழந்தைக்கு ஐந்து தேவைகள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். Five needs of the child. எங்களிடம் ஆசிரியர் பயிற்சிக்கு வரக்கூடிய எவருக்கும் சுமார் இந்த பேரண்டிங் சைல்டு அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையிலே ஒரு இருநூறு கேள்விகள் தரப்படுகின்றன. அந்த இருநூறு கேள்விகளுக்கும் அவர்கள் தங்கள் அனுபவத்தில் இருந்து பதில் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துக்கொண்டு இன்றைய வகுப்பு இன்று இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பெற்றோர்கள், அடுத்து பெற்றோர்களாக மாறக்கூடியவர்கள், நம்முடைய முதுமையில் பேரன் பேத்திகளை எல்லாம் வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு எப்படி இந்த குழந்தைகளை அணுகுவது என்பதை பற்றிய நாளாக நாம் அமைத்துக் கொள்கின்றோம். ஐந்து நீட்ஸ்ங்கிறது என்னங்கிறத பார்க்க போறதுக்கு முன்னால, கர்ப்ப காலத்துல இருந்தே குழந்தைக்கு வந்து இரண்டு விஷயங்களை ஒரு தாய் கற்றுக் கொடுக்க முடியும். ஒன்று அடிப்படை ஒழுக்கம், அடுத்தது மொழி. அடிப்படை ஒழுக்கம், மொழி, இது ரெண்டும் மிக முக்கியம். அடிப்படை ஒழுக்கமும் மொழியும் எதற்காக கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்றால், அந்த குழந்தை பிறந்து வாழக்கூடிய அந்த சூழல், அதை என்வரான்மெண்ட் என்று சொல்கிறோம், அதற்கு அது தயாராக வேண்டும். இதற்கு அடிப்படை கட்டமைப்பு கொண்ட சுய ஒழுக்கமும் மொழியும் மிக முக்கியமாக இருக்கின்றன.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லை ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் UNI5 SYLLABUS அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி அதில் ஆன்லைனில் புக் பண்ணணும். இதுக்கு கட்டணம் இல்லைங்க, விருப்பத்தொகை. புரிஞ்சுக்குங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம், அவங்கவுங்க வசதி. விருப்பத்தொகை வகுப்புங்க. எனவே அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் புக் பண்ணிங்கன்னா, விருப்பத்தொகை தெ செலுத்தி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வகுப்புடைய லிங்க் கிடைக்கும். நீங்கள் ஐந்து நாள் கலந்து கொள்ளலாம். வாருங்கள் நண்பர்களே, ஹோம் ஸ்கூலிங் SYLLABUS கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.